Shiva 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 Om Shiva Om Shiva Om Shiva.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மா ஸ்ரீ குருவே நமக. அனைத்து ஜோதிட பெருமக்களுக்கும் இதற்கான வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். வச்சுக்கலாம். ஒரு அழகான பாட்டு நினைவில் வந்தது, அதையோட தொடரலாம். நீலனும் ஆறல் கூடி நிற்குமே ஏழில் தானும் மேலனும் சுங்கனும். பாருங்க, நீலனும் ஆறலும் கூடி நிற்கவே ஏழில் தானும் மேலனும் சுங்கனும் ரவியும் சுங்கனும் கூடி நின்றிட்டாலும் மேலனும் வேலோனும் ஈராறில் இருக்கினும் மாதே கால நேர களத்திரங்கள் கருவரும் தப்பாதே. ஒரே அடிதான், அதுக்கு போய் பஞ்சாயம்லாம் தேவையில்ல. வேற என்ன, ஒரு ஜாதகத்திலே வந்து ஏழாம் இடத்திலே வந்து சனியும் செவ்வாய் இருந்துட்டான். அதான் நீலனும் ஆறலும் கூடி நிற்கவே ஏழில் தானும். அதே போல ஏழாம் இடத்துல சூரியனும் சுக்கிரன் இருந்துட்டால் அது வேற. ஏழுக்குடையவன் பன்னெண்டுக்கு போனாலும் அவ்வளவுதான். ஒரு பாட்டிலே எழுதிட்டு பேசலாம். எதுக்குன்னா ஏதோ காலையில நினைவில் வந்தது, உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டான். சரி, இப்ப குப்புசாமியினுடைய வினா விடை ஒரு தொண்ணூத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயில ஒரு அறுபது போயிருக்குது. போன மாசம் சொல்ல வேண்டிய ஒரு பத்தையும் சேர்த்து சொல்லிடுறோம். முதலாவதாக ஒரு ஜாதகத்திலே குரு தன்னுடைய வீட்டிலே இருக்க, தனுசு மீனத்தில் குரு இருக்க, சனியும் புதனும் அவருடன் சேர்ந்திருந்தால் அவருடன் அவருக்கு எப்பொழுது பணப்புழக்கம் இருந்து கொண்டே இருக்கும். நீங்க குறுக்க பிடிச்சு யோசனை பண்ணலாம். மீனத்துல குரு இருக்காரு, புதன் போய் சேர்ந்தால நீ சமாச்சு எங்க தளரலாம், அதெல்லாம் பேசாத, லக்கணம் சரியா இருக்கணும். இரண்டாவதாக ஒரு ஜாதகத்திலே மீனத்திலே குரு இருக்க, அந்த குருவோடு சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் ஒரு புகழ்மிக்க மனிதராக வாழ்வார்.
அடுத்த கருத்து, பாபர் வீடுகளான சூரியன், சனி, செவ்வாய் இந்த வீடுகளில் ஒன்று லக்னமாக அமைந்து லக்னாதிபதி ஏழிலிருந்து எட்டாம் இடத்திலே குருவும் சூரியனும் அல்லது மாறுபட்டு இருப்பானானால் இவனுக்கு பதினெட்டு வயதில் கண்டம், ஐசி போயிட்டு வந்துடுவாரு. ஒரு ஜாதகத்திலே இரண்டு ஆறு எட்டு ஆகிய இடங்களிலே புதன் இருந்து புதன் பாதிக்கப்பட்டு பாப கிரகங்களால் பார்க்கப்பட்டால் நாலாம் ஆண்டு ஒரு கண்டம். ஒரு ஜாதகத்திலே வந்து புதனும் செவ்வாயும் கூடி இரண்டு ஆறு எட்டு ஆகிய இடங்களில் இருந்து இருக்கிற இடத்தில் ஒருவர் பாதிக்கப்பட்டு ஒருவர் பாவ கிரகங்கள் பார்த்தால் சமுதாயத்திற்கு விரோதமான செயல்களை செய்வார். ஒரு ஜாதகத்திலே குரு வீட்டிலே செவ்வாய் இருந்து அல்லது செவ்வாய் வீட்டிலே குரு இருந்து அது லக்னத்திற்கு எட்டாம் இடமாக வந்தால் அவன் பத்து பன்னிரண்டு வயதிலே அவனுக்கு ஒரு கண்டம். ஒரு ஜாதகத்திலே வந்து குரு இரண்டு ஆறு எட்டு ஆகிய இடங்களில் இருந்து அந்த வீடு செவ்வாய் வீடாக இருந்து ஒரு பாப கிரகத்தினுடைய தொடர்பு ஏற்பட்டால் அவனுக்கு பத்து வயதில் ஒரு கண்டம் சந்திப்பார். ஒரு ஜாதகத்திலே லக்னத்திலே வந்து ராகு இருந்து ஆறாம் இடத்திலேயோ அல்லது ஒன்பதாம் இடத்திலேயோ வந்து சந்திரன் இருந்து யாருக்காவது பாபகிரகங்கள் பார்க்கப்பட்டு திசாபுத்தி நடந்தால் ஆறாம் ஆண்டில் அவன் ஒரு கண்டத்தை சந்திப்பான். அல்லது மற்ற காலங்களிலும் அவனுக்கு ஒரு கண்டம் உண்டு. ஒரு ஜாதகத்திலே லக்கணத்திலே வந்து ராகு இருந்தாலும் அல்லது ராகு இருக்கிற இடங்களிலே கேந்திரங்களில் சந்திரன் இருந்தாலும் அந்த திசாபுத்தி நடக்கின்ற பொழுது அவன் ஒரு கண்டத்தை சந்திப்பான். ஒரு ஜாதகத்திலே ஒன்பது பத்து ஆகிய இடங்களிலே ராகு இருந்து அந்த ராகுவை வேறு பாவகிரகங்கள் பார்த்தால் அவன் எட்டு பத்து ஆண்டுகளிலே அவன் மிகப்பெரிய ஒரு கண்டத்தை அவன் சந்திப்பான். ஒரு ஜாதகத்திலே வந்து லக்னத்திலே ராகு இருந்து ஆறாம் இடத்திலே வந்து சந்திரன் இருந்து அல்லது இந்த சந்திரனும் அந்த ராகு கூடி ஆறாம் இடத்தில் இருந்தால் மிகப்பெரிய நோய் அவனை தொற்றும். அழகாக சொன்னார, ஆறாம் இடத்தில் அம்புலிதான் நிற்க நீராகும் கரும்பாம்பு சேர பார்க்க மாறவன் வையகத்தில் வைசூரியாலே வேறாகும் அவயங்கள் பின்னம்.
சரி, அடுத்தபல ஒரு ஜாதகத்திலே லக்னத்தில் ராகு இருந்து எட்டாம் இடத்திலே வந்து சந்திரன் இருந்து இது தொடர்பு படுகின்ற பொழுது திசை வந்தால் ஒரு கண்டத்தை சந்திப்பான். வீட்டுல ஒரு டாக்டர் வச்சிருந்தால நடக்காது இல்லையா? அடுத்த போல ஒரு ஜாதகத்திலே வந்து அதாவது நீசம் பெற்ற நீசம் பெற்றல பாதிக்கப்பட்ட சந்திரன் ஆறாம் இடத்தில் இருந்து அந்த பாதிக்கப்பட்ட சந்திரனோடு ராகு கூடினாலும் ராகு பாப்பாலும் அவன் மண்டையில் அடிபட்டு நூத்தி எட்டு தேவை அந்த காலகட்டத்திலே. சரி, அதுக்கு அடுத்தாப்புல ஒரு ஜாதகத்திலே சந்திரன் லக்னத்தில் இருந்து ஏழாம் இடத்திலே வந்து ராகு இருந்தால் அந்த காலகட்டம் அவன் மிக கஷ்டத்துக்கு உள்ளாகுவான். அவன் ஐசியூ கேஸு. அவன் அமிர்தம் சார்ந்த அமிர்தத்தை பக்கத்துல வச்சிருந்தாலும் ஒண்ணு நடக்காது. ஒரு ஜாதகத்திலே பனிரெண்டாம் இடத்திலே சந்திரன் இருந்து ஆறாம் இடத்திலே பாவகிரகங்கள் இருந்து இந்த திசையோ புத்தியோ வருகின்ற பொழுது வயிறு சம்பந்தமான நோய்கள் வரும் அவனுக்கு. மற்றொரு ஒரு ஜாதகத்திலே வந்து சூரியனும் சனியும் ஆறாம் இடத்தில் இருந்தாலும் அல்லது எட்டாம் இடத்தில் இருந்தாலும் அந்த காலகட்டத்திலே அவன் மிகப்பெரிய ஒரு கண்டமானது அவனுக்கு வந்து சேரும். ஒரு ஜாதகத்திலே சூரியனுடைய வீடான சிம்மத்திலே அல்லது சனியினுடைய வீடான மகர கும்பத்திலே சூரியன் இருந்து அங்கே சனி இருந்து இந்த திசா புத்தி வருகின்ற காலத்தில் அவன் மிகப்பெரிய கஷ்டத்தை அனுபவிப்பான். புரிஞ்சுக்க? ஒரு ஜாதகத்திலே வந்து லக்கணத்திலே வந்து சூரியன் இருந்து அந்த லக்கணத்தில் இருக்கின்ற அந்த சூரியனை சுபகிரகங்கள் பார்க்காவிட்டால், சுபகிரகங்கள் பார்த்தால் அந்த ஊரிலே பக்கத்திலே போய் குடியிருப்பான். சுபகிரகங்கள் பார்க்காவிட்டால் அந்த அந்நிய மனை சென்று அவன் வாழ்க்கை நடத்துவான். அடுத்தப்பல ஒரு அழகான கருத்து, சிந்திக்கக்கூடிய கருத்தை நீ எங்க வேணாலும் சிந்திச்சு பாருங்க. பத்தாம் வீட்டிலே வந்து செவ்வாய் இருந்து செவ்வாயினுடைய பகை கிரகங்களான நீங்க யார நினைக்கிறீங்க அந்த பகை கிரகங்கள் வலுப்பெற்றால் அவனுடைய தாயாருக்கு அக்காலம் கண்டம். அதே போல ஒவ்வொரு கிரகத்தை யோசனை பண்ணி பாருங்க. அப்படி யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டா எல்லாம் வந்துடும். ஒவ்வொரு கிரகத்தை சொல்றதுக்கு நேரம் கிடையாது. பத்தாம் வீட்டில் செவ்வாய் இருந்து அதற்கு விரோதமான கிரகம் சத்ரு கிரகம் ஆட்சி பெற்றாலும் உச்சம் பெற்றாலும் அந்த காரக தத்துவம் பாதிக்கப்படும். சரியா? ஒரு ஜாதகத்திலே குருவும் சுக்கிரன் கேந்திரங்களில் இருந்து சூரியன் பனிரெண்டில் இருந்தால் தீர்க்காயுசு. ஒரு ஜாதகத்திலே சூரியன், சந்திரன், புதன் கேந்திரங்களில் இருப்பாரானால், நன்னிலையில் இருப்பாரானால் தீர்க்காயுசு. ஒரு ஜாதகத்திலே குருவானது கேந்திர திரிகோணங்களில் ஆட்சி உச்சம் பெற்று மிக வலுவாக இருந்தால் அவன் எவ்வளவு பெரிய ஆபத்தில் இருந்தும் அவனை தப்பிக்க வைத்து விடும் குரு. ஒரு ஜாதகத்திலே மகரம், கும்பம், துலாம் இது மூன்று ஆறு பதினொன்று இடங்களாக இரு வந்து அங்கு சனி இருந்தால் அந்த காலகட்டத்திலே அவனுக்கு மிகப்பெரிய ஒரு வருமானத்தை, அதிர்ஷ்டத்தை சந்திப்பார். சரி, இப்ப அந்த பத்தும் பத்து இருபது குப்புசாமியை நிறைவு பண்ணிட்டோம் முதல் சப்ஜெக்ட். இரண்டாவதாக இன்னைக்கு என்ன தலைப்பு எடுக்கலாம்னு பார்த்தா ஒரு பத்து நிமிஷம் தான் இருக்கு. அதனால சூரியனை தொட்டுட்டு போயிடுறோம். இப்ப ஒரு ஜாதகத்திலே சூரியனை எடுத்துக்கிறோம். பல பேரை ஏதாவது சொல்லலாம், அதை வேற. என் கருத்து இதுதான். என்ன கருத்துன்னா, ஒரு அழகான நூல்ல படித்தேன். நவகிரகங்களுக்கு தலைவர் அவர் தான், அவரு பிரதம மந்திரியை போலதான். இந்த பிரதம மந்திரி மற்ற கிரகங்களுக்கெல்லாம் வந்து இலாக்காவை பிரித்து கொடுத்துருவாரு, அங்கங்க திசா நடத்துறாரு அப்படிலாம் சொல்லுவாங்க. ஜோதிடத்திலே முதல் முதலாக மூன்று விஷயம் தெரிஞ்சுக்கணும். ஒன்று கிரகத்தினுடைய காரக காரக தத்துவம், அதான் வேலை செய்யும். இரண்டு பாவகத்தினுடைய காரக தத்துவம், ராசியினுடைய காரகத்துவம். ராசியும் பாவகம் ரெண்டு ஒன்னா தான் வரும், பெரும்பாலும் கூட இருக்கு. அதனால இது போதும். நீங்க வேற ஜோசிய முறையில போனீங்கன்னா சொல்லுவாங்க, சூரியன்னா அப்பா, சூரியன்னா பெரிய பதவி, சூரியன்னா முதலமைச்சர், சூரியன்னா பிரதம மந்திரி, சூரியன்னா ஜனாதிபதி, இப்படி நாட்டாம சூரியன்லாம் நாட்டாம இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. அது அவங்க வேலை. அரசு, அரசாங்கம், அரசியல், அரசியல்வாதி, கான்ட்ராக்ட், அரசு சம்பந்தமான நிகழ்ச்சிகளில் எல்லாம் அத்தனையும் வந்து இந்த சூரியன் சம்பந்தப்பட்ட செய்தி. ஆனா நாங்கள் பாரம்பரிய நான் பாரம்பரிய முறையில எடுத்துக்கொள்வது நூலில் என்ன சொல்வது அதை மட்டும்தான் இருக்கும். அப்ப சூரியனுடைய பொதுவான காரகத்துக்கு என்ன?
பருத்த சிரம், சிலிம்பின் மயிர், சிலிம்பின் மயிர், பைத்திய சரீரம், பான் மிளகு ரசவாதம் பாதம் வைத்தியம் கோதுமை, ஒருதலை ஒருதலை நோகு, வான் சிவன் லோகம் வழக்கன் வச்சிரம், உயிர் தந்தவன் பிதா பகல் யாத்திரை இவையாம் இவருக்கு. அவ்வளவுதான். இதெல்லாம் எல்லாம் அடங்கி போச்சு. பாராட்டு காரகத்துவம் சொல்லியிருக்கேன் சூரியனுக்கு. பகல்னா ஆறு அதான். அடுத்தாப்புல சொல்றோம். இதுக்கு வந்து எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது. பான் மிளகு ரசவாதம் வாதம் வைத்தியம் கோதுமை சொல்லியிருக்காரு. இத பானை தனியா நிறுத்துகிறதா மிளகை தனியா நிறுத்துகிறதா? மிளகு வந்து சூரியனுக்குரிய ஒரு பொருள், அதை காரக தத்துவ பொருள். அப்ப பான்ங்கிறது ஏன் போட்டாரு? இந்த பானுக்கு நிறைய அர்த்தங்கள் தொலைவன. இந்த பான் என்பதற்கு முகம். இன்னொரு சொல்றா பான் என்பது பானு, பானுக்கு சூரியனுக்குரிய பேரு. அப்புறமேல அவன் பொதுவா சொல்லிட்டான் பால் மிளகு. இவர் எழுதும் போது அவர் விளக்கு எழுதிட்டார் அந்த புத்தகத்துல. அப்ப வெள்ளை மிளகா? சரி, ரைட்டு. இப்போ வந்து சூரியனுடைய பொதுவான காரக தத்துவம். சூரியனுக்கு பத்தாம் இடத்து காரக தத்துவம். செய்தொழில் ஆதவனாகின் போக்குவரத்து, ஆணை செய்வ ஆணை சேவியம், மாந்திரிகம், வைத்தியம், மலை காடிடத்தில் வைகிய காய்கறி பறித்த பறித்தல், புல்லறுத்தல், எடுத்தல், மன்னவர் வாசரியம். இது பத்தாம் இடத்து அதிபதியாக சூரியன் வந்தால் இவர் சார்ந்த இந்த தொழில் அமையும். அதான் இதுல மாறுபாடே கிடையாது. அப்ப பத்தாம் இடத்துக்கு காரகத்துவம், ஆறாம் இடத்துக்கு காரக தத்துவம். அப்படியே ஒவ்வொரு காரகம் சூரியன் ஆறுல இருந்தா இதெல்லாம் பண்ணுவாரு. சூரியன் என்ன பாருங்க, இருநன் மன்னன் இனனாகில் சிரனோவு, காந்தல், எரிவு, கடுப்பு, உட்சுரம், நேத்திர ரோகம். சுரம்னா என்ன? காய்ச்சா. சூரியன் வந்து என்னது? நெருப்பு கிரகங்கள், வெப்ப கிரகம். அதனாலதான் சிரநோவு தலைவலி. அதனாலதான் முதல் சொல்லும் போது ஒரு தட்டை ஒரு பக்க தலைவலி. அப்புறம் காந்தல், தலை சுற்றல், எரிவு, உடம்பு எழுதியில எரிவு, கடுப்பு, உட்சுரம், அப்புறம் நேத்திரம் கண்ணு. சில பேர் வந்து வலது கண்ணுக்கு சூரியன், இடது கண்ணுக்கு சந்திரன் சொல்றாங்க. கண்ணு அவர் சொல்லிட்டாரு நேத்திர ரோகம்.
இவ்வளவு அழகா வந்து பிரிச்சு பிரிச்சு அடி. ஆறாம் இடத்துக்கு சூரியன் சம்பந்தப்பட்டா போ, எட்டாம் இடத்துக்கு சூரியன் சம்பந்தப்பட்டா எலும்பு ஒடிச்சு வருவேன் போ. இதாங்க ஜோசியா. அடுத்தது சொன்னாரு ஏழாம் இடம். ஏழாம் இடத்துக்கு சொன்னான், பானுவும் ஏழில் நிற்க பல பேருக்கான வித்தையும் செய்வான். அதுக்கு அழகான பாட்டு, சுகர் பிரம்மம் என்னும் சுகர் நாடி. ஐயா ஒரு சுகர் நாடி, ஜோதிட சிகாமணி என்னும் சுகர் நாடி, அது வேற, இது வேற சுகர் நாடி. நாலு சுகர் நாடி வச்சிருக்கேங்கய்யா, பத்திரமா வச்சிருக்கேன், நினைவில் இருக்குங்க. நாலு சுகர் நாடி, நாலு. அது அவருக்கு எங்களுக்கு தான் வசியங்க, அவ்வளவு தெரியாது. என்ன சொல்றாரு பாருங்க, உள்ளாரும் வேலில் ரவி இருக்க உற்றதொரு மாதி இருக்க வேறு மாதை கள்ளமுடன் சேர்ந்திடுவாள் தவறுதென்றேன் காசினில் பெரு பொருள் பெருக்க மிக்க உடையான். அழகான வருது, அப்படியே போட்டாரு. வள்ளல் இந்த ரவியை சனியும் நோக்க, வள்ளல் இந்த சனியை, வள்ளல் இந்த ரவியை சனியும் நோக்க உள்ளதொரு மாதிருக்க வேறு மாதை கள்ளமுடன் சேர்ந்திடுவான் தவறுது என்றேன் காசினில் பொருள் பெருக்கம் மிக்க உள்ளான். ஆமைதான் வருஷம் போல் படர்தல் யோகம் அன்புள்ள வித்தைகள் மூன்று கற்பான் சேமமுடன் பொன் பொருள் சேரும். பாருங்க, சேமமுள்ள பெண்ணின் ஏழாம் இடத்துல சூரியன் இருந்தால் நல்ல நிலையில்னா மனைவியின் சொத்து சேரும். சேமமுள்ள மங்கையின் சொத்து சேரும். தேவி சுகம் அற்பம். ஏதோ சொல்லுவோம், அஞ்சுக்கு ரெண்டா நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. தேவி சுருப்பம் பரத்தை மோகன் பூமியுடன் இல்லமது வழியே சேரும். பொருள் கொடுத்த வகையில் துக்கம் வாக்கை வாய்க்கும். சதிபதிக்கு விரோதம் உண்டு மன்னா அப்படின்னு இந்த ஏழாம் இடத்துல இருக்கிறதுக்கு மட்டுமே அவர் பாடுறார். லக்கணத்துல இருந்தா என்ன பண்ணுவார்? அதிசூரன். ஆதித்தன் உதயம் தங்க அதிசூரன் காரிய சமத்தன் கோபியம். அதனாலதான் நான் காலையில எதுவும் பேசுறேன். அதிசூரன் காரிய சமர்த்தன். இரண்டாம் இடத்துல சூரியன் என்றா என்னதுங்க? கதிரவன் இரண்டில் நிற்க காலைக்கு நேத்திர ரோகம். இரண்டாம் இடம் வலதுக்குன்னு அங்க சூரியன் சொல்லுங்க. அடுத்த ரெண்டாம் இடத்துல சூரியன் சம்பந்தப்பட்ட கண்ணாடி போடுவாரு, ஒரே அடி அடிச்சிருங்க.
காளைக்கு நேத்திரகோகம் கன்றுகாலி நஷ்டம் உண்டு அப்படின்னார். அடுத்தாப்புல இந்த பத்துக்கும் ஒரு அழகான பாட்டு ஆனந்த போதினி விளக்கம்னு சொன்னாரு. அல்ல அல்ல, சூரியன் எங்கெங்க இருந்தால் என்னென்ன பலன் செய்வார், எப்படி நன்மை செய்வாரு. பத்து மூன்று பதினொன்று மன்றும் பகரும் ஓராறில் பகலவன் நிற்க ஜாதகன் எத்தியே பணம் பறிப்பான். பாருங்க, ஜாதகன் எத்தியே பணம் பறிப்பான். இதமுடன் வாழ்ந்துருவான் தோழி சங்கரா. வாழ்வதும் அல்லாமல் தோழி சங்கரா. வளமான புத்திரர் அரச ராமன் ஜென்மன் குடிக்கு தாழ்வாது சாயாதி தாயாதி சத்ரு பங்கன் தோழி சங்கரா. பங்கம் என்று சொன்ன தோழி சங்கரா. பங்கமது பனிரெண்டு ஒன்று அன்றும் பஞ்சமம் பாக்கியம் இரண்டு ஏழில் அங்கத்தில் காந்த காந்தல் உண்டாலும் ஜென்மனும் அதிர்ஷ்டவானா. நித்திரையில் கனவு காண்பான். கனவும் காண்பதும் தோழி சங்கரா. கண்ணோயும் சிறங்கும் மாதே கடும் துஷ்ட கொலையினர் பகையும் உண்டாகும் தோழி சங்கரா. பன்னெண்டுக்கு ஒரே பாட்டுல எங்க எங்க இருந்தா என்னென்ன இருந்து நீ பிரிச்சு அடிச்சுட்டா போதும், மாறவே மாறாது என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த ஐயா அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.